அன்பு தோழிகளுக்கு Mangai ula தீப்தியின் வணக்கங்கள். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு ஆட்டு குடலை வந்து வறுத்து ஆட்டுக்குடலை குழம்பு வச்சுட்டு அப்புறம் ரத்தத்தை பொரியல் செய்ய போகிறோம். ஸோ எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த குடல் வாங்கணும் அப்படின்னாலே இதை க்ளீன் பண்ணுறது தான் ஒரு பெரிய ப்ராசஸ். ஸோ குடலை வந்து நல்லா க்ளீன் பண்ணல அப்படின்னா அதில் வந்துட்டு நிறைய கசண்டெல்லாம் தங்கி அழுக்கு இருக்கிறதுனால குடல் வந்து கசப்பு ஏறிக்கும். அதனால் 3-4 தடவை குடலை வந்து எப்போவுமே நல்லா க்ளீன் பண்ணணும். ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுட்டு அதில் இந்த குடலை நல்லா கொட்டிட்டு கொஞ்சமாக உப்பையும் மஞ்சத்தூளையும் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டுட்டு டக்குன்னு எடுத்து இன்னொரு சில் தண்ணி பாத்திரத்துக்கு இந்த குடலை வந்து மாற்றிடுங்க. மாற்றினதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு 3-4 தடவை இதை வந்து நல்லா கழுவணும். ஒவ்வொரு தடவையும் நம்ம மஞ்சத்தூளையும் உப்பையும் போட்டு நல்லா வந்து கழுவணும். சில நேரங்கள்லையும் சில இடங்கள்லையும் இந்த குடல் வாங்கும்போது கொழுப்பு நிறைய கொடுப்பாங்க. ஸோ குடலில் வந்து கொழுப்பு நிறைய போட்டிங்க அப்படின்னா மேபி டேஸ்ட் வரும் தான், ஆனால் மேலே வந்து நிறைய எண்ணெய் மிதக்கும். அதே போல் குழம்பு வந்துட்டு உண்மையான குடல் குழம்பு டேஸ்ட்டு வந்து வராது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொழுப்பை வந்து குறைவாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கையை வச்சு நல்லா இந்த குடலை வந்து கசக்கி விட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு 2-3 தடவை வெவ்வேறு பாத்திரத்தில் ஊற்றி ஊற்றி திரும்பவும் வந்து இன்னொரு தடவை இன்னொரு பாத்திரத்தில் போட்டு அதில் மறுபடியும் உப்பையும் மஞ்சத்தூளையும் போட்டு மறுபடியும் வந்துட்டு 3-4 தடவை இந்த குடலை வந்து நல்லா கழுவி எடுக்கணும். கீழே வந்துட்டு கசண்டெல்லாம் போய் தங்கிக்கிற அளவுக்கு இதை வந்து மஞ்சத்தூளையும் உப்பையும் போட்டு நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு கழுவுனீங்கன்னா தான் அந்த குடலில் வந்துட்டு கசப்பு தன்மை இல்லாமல் சுத்தமாக போயிடும். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம 3-4 தடவை இதை வந்து திருப்பி திருப்பி நல்லா வந்து கழுவியாச்சு. முக்கியமான விஷயம், இந்த குடலை கழுவும் போது வந்துட்டு வேறு பாத்திரங்கள் வந்து எதையும் யூஸ் பண்ணாதீங்க. இதுக்குன்னு தனி பாத்திரம் வச்சு அந்த பாத்திரத்தில் மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்தீங்கன்னா தான் வீடு முழுக்க அந்த குடல் வாடை வந்து வராமல் இருக்கும். இப்போ குடலை கழுவியாச்சு, குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு வாணல் வச்சு அந்த வாணலில் கழுவி வச்ச குடலை வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து மறுபடியும் போட்டுக்கோங்க. இப்போது இந்த குடலை வந்துட்டு பச்சை வாசனை போகணும். அப்போ தான் வந்துட்டு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு இந்த குடலையும் போட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்புலேயே ஒரு 10லேருந்து 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அனல் ஃபுல்லாக வச்சு விட்டுருங்க. குடல் வந்து நல்லா வந்து சுண்டிக்கும். அதே போல் வந்து குடல் நிறைய தண்ணி விடும். அப்படிங்கிறதுனால அந்த பச்சை வாசனை போயிடுச்சுன்னா நம்ம குக்கருக்கு மாற்றி குழம்பு வைக்கும்போது ஒரு 5 விசில்லையே வந்து குடல் நல்லா வேக ஆரம்பிச்சிரும். அதே போல் நல்லா டேஸ்ட்டும் வரும். டைரெக்டாக நம்ம குடல் குழம்பு வைக்கலாம், ஆனால் வந்துட்டு அப்போ பச்சை வாசம் போகாமல் அப்படியே இருக்கும். அதனால் ஒமட்டுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு 15 நிமிஷம் நம்ம அடுப்பில் இதை வச்சு நல்லா கலந்து விடவும் நிறைய தண்ணி விட்டுருச்சு, அந்த பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம். குக்கர் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, சோம்பு, லவங்கம் ஸ்பைசஸை தாளிச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு பச்சை வாசனை போக அதை நல்லா வணக்கி விட்டுருங்க.
இது நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக இதுலேயே கருவேப்பிலையும் சேர்த்து இதையும் ஒரு கலரு கலரிட்டு அடுத்து வந்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அரிஞ்ச அந்த சின்ன வெங்காயத்தையும் இதுக்குள்ளே போட்டு இதையும் நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போ சின்ன வெங்காயமும் நல்லா வணங்கிடுச்சு. இப்போது இன்னொரு பாத்திரத்தில் குடலை நம்ம தனியாக வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். இதுக்குள்ளே சேர்த்திட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷத்துக்கு அடுப்பு நல்லா வச்சு விட்டீங்க அப்படின்னா இந்த குடல் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ கொதிக்க ஆரம்பித்து தண்ணி சுண்ட ஆரம்பிச்சோன்னே ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், 2.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு கறி மசால் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு அடுப்பை நல்லா ஃப்ளேமாக வச்சு இதை நல்லா வந்து கலரி கலரி விடுங்க. இப்போது நல்லா வந்துட்டு இந்த குடல் வந்து தண்ணி எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி பச்சை வாசனையும் போக ஆரம்பிச்சிருச்சு. குடல் வந்துட்டு நல்லா வேகிறதுக்கும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தண்ணியெல்லாம் சுண்டுனதுக்கு அப்புறமா நம்ம தனியாக வந்துட்டு தக்காளி வெங்காயத்தை வணக்கி அதை வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம். அதையும் வந்துட்டு இது கூட சேர்க்கணும். இது கூட சேர்த்து இந்த பச்சை வாசனை போக இதை வந்து நல்லா கலரி விடணும். இப்போ தக்காளி வெங்காய பேஸ்ட்டை வந்து சேர்த்தாச்சு. இப்போ அனல் நல்லா அடுப்பில் வச்சுட்டு இதை வந்து நல்லா கலரி விட்டீங்க அப்படின்னா அந்த குழம்புல வந்துட்டு இந்த தக்காளி வெங்காய பேஸ்ட் வந்து நல்லா பிளெண்ட் ஆகி மசாலா எல்லாமே உள்ளே வந்து இறங்கிக்கும். அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இது வந்து தீயாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தக்காளி வெங்காயத்தை அரைச்சி அந்த மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி அந்த தண்ணியை வந்துட்டு இதுக்குள்ளேயும் சேர்த்தி அடுத்து சிம்மில் வச்சு நல்லா கலரி கலரி விடணும். அப்போ தான் வந்துட்டு அந்த பச்சை வாசனை போய் மசாலா வந்து நல்லா உள்ளே இறங்க ஆரம்பிக்கும்.
இப்போ மசாலா எல்லாமே இறங்குனதுக்கப்புறமா அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி கலந்துக்கோங்க. எவ்வளவு குழம்பு தேவையோ அவ்வளவுக்கு தண்ணியை கலந்துட்டு அடுத்து உப்பு மட்டும் பார்த்துட்டு இந்த குக்கரை மூடி ஒரு 5 விசில் விட்டுருங்க. இப்போது 5 விசில் விட்டுட்டு திறந்து பார்த்தோன்னா நல்லா வந்து வெந்துருச்சு குடலு, குழம்பும் நல்ல ஸ்பைசஸாக இருக்குது. இப்போது இதில் இருக்கிற குடலை மட்டும் தனியாக எடுத்து நம்ம வந்துட்டு ரத்த பொரியல் செய்ய போகிறோம். அதில் வந்துட்டு இதை சேர்த்திக்க போகிறோம். ரத்த பொரியல் செய்கிறதுக்கு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பெரிய வெங்காயமும் வரமிளகாயும் எல்லாத்தையும் சேர்த்தி தாளிச்சிக்கிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய வெங்காயம் நிறையா சேர்த்திங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்ணாடி பதத்துக்கு வணங்கினா போதும். அடுத்து எடுத்து வச்சுருக்க ரத்தத்தை ஒரு பாத்திரத்தில் கொட்டி அதை நல்லா வந்து கையை வச்சு கரைச்சிக்கோங்க. இப்போ அந்த ரத்தத்தையும் வந்துட்டு நம்ம வந்து இந்த வாணலில் சேர்த்தி நல்லா அனலை வந்துட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு விட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா சுண்டிடும். முக்கியமாக அந்த ரத்தத்தில் உப்பு சேர்க்கக்கூடாது. ஆல்ரெடி உப்பு சேர்த்து தான் வந்து ரத்தத்தை உரைய வச்சுருப்பாங்க. இப்போ ரத்தம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து வச்சுருந்த அந்த ஆட்டோட குடல் அதையும் இதுக்குள்ளே சேர்த்திட்டு இதை நல்லா வந்து வணக்கி விட்டுருங்க.
சிம்மில் வச்சு விட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷத்துக்கு வணக்கி விட்டிங்கன்னா ஆட்டு வறுவல் வந்து குடல் வறுவல் வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா குடல் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. மீதி இருக்கிற குழம்புல கொஞ்சமாக தேங்காயும் சோம்பையும் அரைச்சி ஊற்றி தேவையான அளவுக்கு மறுபடியும் குழம்பு கலந்து விட்டுட்டு மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியையும் இந்த குழம்புல சேர்த்தி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டோம் அப்படின்னா ஆட்டு குடல் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். ஸோ இந்த பக்கம் ஆட்டு ரத்த பொரியல், குடல் வறுவல் இதுவும் சேர்ந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கத்தில் குழம்பும் நல்லா கொதிக்க ஆரம்பித்து குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இட்லியையும் நான் ஊற்றி வச்சுருக்கேன். இட்லி வெந்துட்டுருக்கு. இப்போ பரிமாற ஆரம்பிச்சிடலாம். இது வந்துட்டு ஆட்டு குடலு ரத்தமும் சேர்ந்த வறுவல். அடுத்து இட்லி பரிமாறிக்கலாம். இதுக்கு மேலேயே கொஞ்சமாக குடல் குழம்பு ஊற்றிட்டு இந்த ஆட்டு வறுவலையும் கொஞ்சம் பக்கத்தில் வச்சுட்டு சாப்பிட்டோன்னா சும்மா சூப்பராக இருக்கும். இந்த 90s கிட்ஸாக இருக்கும்போது டாப் 10 மூவிஸ் வந்து டிவியில் போடுவாங்க. அந்த நேரத்தில் தான் வந்துட்டு பெரும்பாலும் காலையில் ஒரு 10 மணிக்கே வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி கோழி குழம்பு, குடல் குழம்பு எல்லாமே ரெடி ஆயிரும். ஸோ அந்த காலையில் 10 மணிக்கு சுட சுட பசியோடு இதே போல் இந்த இட்லியில் குடல் குழம்பு ஊற்றி அதில் இந்த வறுவல் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.